ஒன்றுபட்டு போராடுவோம். tamilnadu போராடும் tamilnadu வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு tamilnadu முழுவதும் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற உறுதிமொழியை திமுகவினர் எடுத்துக்கொண்டனர். இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் குன்னூரில் அண்ணா சிலை அருகே நடந்த உறுதியேற்பு நிகழ்வில் நகராட்சி சேர்மன் சுசீலா, கவுன்சிலரும் அக்கட்சியின் சுற்றுச்சூழல் அணி தலைவர் மற்றும் தலைமை பேச்சாளருமான ஜாகிர் உசேன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்வின் போது சேர்மன் சுசீலாவின் கையில் உள்ள வளையலை கவுன்சிலர் ஜாகிர் உசேன் உருவும் வீடியோ வைரலானது. தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை இந்த வீடியோவை எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு திமுகவை கடுமையாக சாடியிருந்தார். இந்நிலையில் இதுகுறித்து ஜாகிர் உசேனை தொடர்பு கொண்டு விளக்கம் கேட்டோம்.
ஹலோ ஆ ஜாகிர் ஹுசைன் சாரா?
ஹலோ, ஆமாங்க,
ஆ நாங்க டைம்ஸ் நவுல இருந்து பேசுறோம். ஒரு வீடியோல நீங்க வந்து சுசீலா மேமோட கையை வளையல பிடிச்சி இழுக்கிற மாதிரி ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கே, அது ஏன் சார் அந்த மாதிரி பண்ணீங்க?
சொல்லுங்க மேடம். ஆமா மேடம். எப்ப எப்படி நடந்துச்சுன்னு கேளுங்க மேடம்.
இல்ல சார், வீடியோ பார்க்கும்போது நம்ம ரொம்ப எங்களுக்கு பாக்குறவங்களுக்கு வந்து ஒருத்தர் கையை பிடிச்சி இழுக்கிற மாதிரி தானே இருக்கு அது.
ஆமா மேடம், அது என்னன்னா மேடம், அந்த நிகழ்ச்சியில வந்து தலைவர் பிறந்த நாளைக்கு முன்னிட்டு நிகழ்ச்சி நடக்குது மேடம். அந்த நிகழ்ச்சிக்கு நான் உள்ள போறேன்.
ஓகே
உள்ள போகும்போது அவங்க எனக்கு பேக்ல நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க வந்து யாருன்னா ஒரு சேர்மன்.
ஓகே
அவங்கள கிராஸ் பண்ணி நான் உள்ள போயிட்டேன், நின்னுட்டேன்.
ஓகே
ஸோ அந்த உறுதிமொழி ஏத்துட்டு இருக்கும்போது அவங்க ஒரு சேர்மன் முன்னாடி வந்து நிக்க சொல்லி நான் என்ன பண்ணேன்னா, என் கையில வந்து அவங்கள முன்னாடி இழுத்தேன். வாங்க முன்னாடி வந்து நில்லுங்கன்னு இழுத்தேன். இதுதான் நடந்த சப்ஜெக்ட் மேடம்.
சார், ஆனா பாக்குறவங்களுக்கு அந்த மாதிரி இல்ல இல்ல சார். நீங்க கையை அந்த வளையல பிடிச்சி இழுக்கிற மாதிரி, அந்த வளையல் வந்து கிட்டத்தட்ட கையை விட்டு வெளியில வர அளவுக்கு இருக்கு சார். இன்னொருத்தவங்க உங்க கையை தட்டி விடுறாங்க, நீங்க மறுபடியும் அதை செய்றீங்க.
இல்ல மேடம், அது அந்த வீடியோ அப்படி இருக்கும். ம்.
இது
அந்த வீடியோ வந்து அப்படி இருக்கும். அவங்க இன்னைக்கு வந்து பிரஸ் மீட் கொடுக்குறாங்க மேடம், என்ன நடந்துச்சுன்னு.
இதுக்கப்புறம் நீங்க அவங்க கிட்ட இதை பத்தி டிஸ்கஸ் பண்ணீங்களா?
ஆமா மேடம், பேசணும். அவங்க பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை மேடம். அவங்க என்னோட சகோதரி தான். அவங்க எங்க கட்சி, எங்க சகோதரி.
உங்களோட
அவங்களுக்கு நடந்தது என்னன்னு தெரியும். அவங்களும் நேற்று எஸ்பி ஆபீஸ்ல இருந்து போன் பண்ணி கூப்பிட்டு பேசியிருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னு அவங்கள்ட்ட தனிப்பட்ட முறையில கேட்டிருந்தாங்க. அவங்களும் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க மேடம்.
சார், இப்ப வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து நிறைய இந்த மாதிரி பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் நடக்குது அப்படின்றது வந்து ஒரு கேள்வியா போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமா மேடம், ஷூர்.
இந்த சமயத்துல இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியே வரும்போது இது கண்டிப்பா வந்து இதை கரெக்டா பாப்பாங்க பார்க்க மாட்டாங்க இல்லையா யாருமே? நீங்க சொல்ற அர்த்தங்கள் யாருக்கும் புரியாது இல்லையா? பாக்குறவங்களுக்கு வந்து இது தப்பான விஷயமா தானே தெரியும்.
ம்
அப்போ நீங்க வந்து இதை கிளாரிஃபை பண்ணணும் இல்லையா?
அதுதான் மேடம் உங்கள்ட்ட இப்ப நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். என்ன நடந்துச்சுங்கிறத நான் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். எந்த உள்நோக்கமும் இல்லாம நான் வந்து அவங்கள முன்னாடி வாங்கன்னு கையை பிடிச்சி இழுக்கிறேன் மேடம். அந்த ஃப்ரண்ட் இதுக்கு கேமராக்கு வரணுங்கிறதுக்காக இழுக்கிறேன். அவங்களும் அதை வந்து வரல, அந்த அவங்களுக்கு தெரியல. நம்ம வந்து அப்ப பதவி பிரமாணம் எடுத்துட்டு இருந்தாங்க. நான் அவங்களை கிராஸ் பண்ணி நின்றுட்டு இருந்தேன். இதுதான் சம்பவம் மேடம். இதை வந்து ஒரு சில தொலைக்காட்சிகள் அந்த தேவையில்லாம ஒரு விஸ்வரூபம் எடுத்து அதை ஜூம் பண்ணி போட்டுக்கிட்டு அப்படி பண்ணியிருக்காங்க மேடம். இதுதான் நடந்த சம்பவம்
அப்ப பக்கத்துல இருக்கிறவங்க ஏன் சார் உங்க கையை தட்டி விடுறாங்க?
மேடம். அவங்க நான் தப்பான முறையில் நடந்திருந்தேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அவங்க வந்து ரியாக்ஷன் வேற மாதிரி இருந்திருக்கணும்ல.
ம்.
நான் நடந்துக்கலையே அந்த மாதிரி. அந்த மாதிரி எங்களுக்குள்ள எந்த இதுவுமே இல்லையே. ஒரு அக்கா தம்பியோட உறவுல இருக்கிறோம் நாங்க.
இப்போ
இது அன்வான்டா இது வந்து தொலைக்காட்சிகளே வந்து ஒரு சில தொலைக்காட்சிகள் எடுத்து பண்ணியிருக்காங்க. இதுதான் சப்ஜெக்ட்
சார், இப்போ பிஜேபி மாதிரி கட்சிகள், அண்ணாமலை வந்து இது வந்து திமுக வந்து ஒரு திருடர்களோட கட்சி, அவரும் திருட தான் முயற்சிக்கிறாருன்ற மாதிரி உங்க மேல ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு.
மேடம். அவங்க ஒவ்வொருத்தர் எடுத்துக்கக்கூடிய பார்வையில இருக்கு மேடம். எப்படின்னா ஒவ்வொருத்தர் இப்ப நீங்க உங்களோட பார்வை ஒரு மாதிரி இருக்கும், அவங்கவுங்க வளர்ந்த பார்வை எப்படி இருக்கும், அவங்களுடைய கட்சி அந்த மாதிரி இருக்கு, அதனால அவங்க அந்த பார்வை எடுத்துக்கிறாங்க. அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாருமே இந்த பார்வையில பார்ப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னா அவங்க கட்சியை சமீபமா எவ்வளவு எல்லா நியூஸ்லயும் நீங்க பார்த்திருப்பீங்க எந்த அளவுக்கு மோசமான செயல்களை இருந்திருக்கிறாங்கன்னு சொல்லி.
ம்.
அப்ப அவங்களுக்கு அந்த மாதிரியான கண்ணோட்டம் தான் அது தெரியும்.
All right sir, thank you.
Thank you madam, thank you.